இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம இந்த ஒரு காணொலியில என்ன டைட்டில் சொல்றதுனே தெரியல, அந்த அளவுக்கு நிறைய விஷயங்கள் வந்து அதிரடியாக வந்து இப்ப களம் இறங்கி இருக்குன்னு சொல்லலாம். அதிரடியான எச்சரிக்கைகளாக வந்திருக்கு. மாத்தி மாத்தி வந்து பாத்தீங்கன்னா நெக்ஸ்ட் நாங்க என்ன செய்ய போறோம், உங்களை நாங்க இப்படி பண்ணிடுவோம் அப்படி பண்ணிடுவோம்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் இஸ்ரேல்ல இருந்து வந்து சொல்லியிருக்காங்க, இன்னொரு பக்கம் வந்து ஈரான்ல இருந்து அமெரிக்காவுக்கு மிரட்டியிருக்காங்க. ஹமாஸ் வந்து நாங்க அடுத்த கட்டமாக இந்த முடிவுக்கு வரோம்னு சொல்லியிருக்காங்க. எல்லாவற்றுக்கும் மேல மொசாட்டுடைய சென்டரையே தாக்கியிருக்காங்க. முழுக்க முழுக்க ஒரு அதிரடியான செய்திகளா தான் நம்ம இந்த ஒரு வீடியோல பார்க்க போறோம். எல்லாமே வந்து முக்கியமான சுவாரஸ்யமான தகவல்களாக இருக்கும். நம்ம தொடர்ந்து போடக்கூடிய வீடியோக்கெல்லாம் பார்க்கறதுக்காக மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க செய்திகளை பார்க்கலாம். முதல் விஷயமே பாத்தீங்கன்னா மொசாட்டை வந்து தாக்கியிருக்காங்க. அதை பத்தி சொல்லும் போது ஒரு நாட்டுக்கு வந்து முக்கியமான ஒரு பாதுகாப்புதுன்னா அவங்களுடைய உளவுத்துறை தான். அந்த உளவுத்துறை மட்டும் ஒழுங்கா இருந்துச்சுன்னா அதை வச்சுதான் அவங்களுடைய நாட்டை வந்து எதிரிகளிடத்துல இருந்து பாதுகாத்துக் கொள்வாங்க. அதுலயும் மொசாட் பத்தி சொல்லும் போது உலகத்திலேயே நம்பர் 1 நாங்க தான் அப்படிங்கிற அளவுக்கு வந்து பெருமை பேசினவங்க அவங்க. உலகத்துல எந்த மூலையில எந்த விஷயம் நடந்தாலும் சரி நாங்க கண்டுபிடிச்சிருவோம், எங்க கண்ணுல வந்து படாத ஒரு விஷயம் இல்லைன்னு சொல்லிட்டுலாம் பெருமை பீத்தினவங்க தான் இந்த இஸ்ரேல்காரங்க. அப்படிப்பட்ட மொசாட் இப்ப ரொம்ப பேர் அடி வாங்கிட்டு தான் இருக்குது. 6 மாசமா ரொம்பவே வந்து கேவலப்பட்டாங்க. முதல் தடவை எப்ப வந்து ஹமாஸ் உள்ள போய் தாக்குதல் பண்ணி பிணை கைதிகளை தூக்கிட்டு வந்தாங்களோ அன்னையோடவே வந்து அவங்களுடைய பெருமை பேரு புகழ் எல்லாம் அடிபட்டுருச்சு. சரி, அதுக்கப்புறம் தான் வந்து அதை மீட்டு எடுத்துட்டாங்கன்னு பார்த்தா இதுவரையும் ஒரு பிணை கைதிகளை கூட அவங்க எங்க இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கல. அத்தனைக்கும் பக்கத்தால இருக்கக்கூடிய காசா, அந்த காசாக்குள்ள இவங்க தரைவழி தாக்குதலுக்கு போயிருக்காங்க. வானத்துல இருந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, நோட்டமிட்டு இருக்காங்க, எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க. எது பண்ணியுமே வந்து கண்டுபிடிக்க முடியல. தொடர்ந்து அடி வாங்கிட்டு இருக்காங்க. இதுல இப்ப ஈரானுடைய தாக்குதல்லாம் நடந்துருந்துச்சு. இந்த நிலைமையில தான் வந்து பார்க்கும்போது இன்னைக்கு ஒரு தகவல் வந்திருக்குது. மொசாட்டுடைய சென்டர் மேலேயே வந்து ஒரு பெரிய அட்டாக் வந்திருக்கு. இந்த அட்டாக் யார் பண்ணாங்கன்னு சொல்லி பார்க்கும்போது நேரடியாக வந்து ஹிஸ்புல்லாவோ இல்ல வந்து ஹமாஸோ ஈரானோ பண்ணல. அதற்கு பதிலாக புதுசா இதுவரையும் தாக்காத ஒரு குழு களமிறங்கியிருக்காங்க. இந்த குழு வந்து என்ன சொல்றாங்கன்னா ஈராக் ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு குழு. ஆனா தாக்குதலானது எங்க நடந்திருக்குதுன்னு பார்த்தா பஹ்ரைன்ல இருந்து இவங்க தாக்குதல் பண்ணியிருக்காங்க. இது ரொம்பவே வந்து ஒரு ஷாக்கிங்கான நியூஸ் தான். ஏன்னா இதுவரையும் வந்து இந்த போர்ல வந்து மொசாட் மேல வந்து ஒரு பெரிய தாக்குதல்லாம் நடக்கல. இன்னைக்கு அப்படிப்பட்ட மொசாட்டுடைய சென்டர் மேலேயே ஒரு பெரும் தாக்குதல் நடந்திருக்கு. நடந்திருந்தாலும் இவங்க மறைச்சிருவாங்க, இவங்க எப்படிப்பட்ட ஆளுக்குன்னு நமக்கு தெரியும், ஒண்ணுமே நடக்கல, அப்படிலாம் நடக்கிறதுக்கு சான்ஸே இல்லைன்னு சொல்லிடுவாங்க. ஆனா இன்னைக்கு அப்படி ஒரு தாக்குதலை செஞ்சு அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா அவங்களே ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணி அவங்க காமிச்சிருக்காங்க, நாங்க எப்படி தாக்கியிருக்கோம் அப்படிங்கறதை. அதனால இன்னைக்கு எல்லாருமே ஒரு சின்ன குழுவா இருந்துட்டு இப்படி அடிச்சிருக்காங்களா அப்படிங்கக்கூடிய பெரும் பேச்சு அடிபட்டு கொண்டிருக்கு. இது வந்து ஏற்கனவே பஞ்சர் ஆகி இருந்த மொசாட்டுக்கு இன்னுமே கேவலமா போயிருச்சு. அதுலயே முக்கியமாக யார் இவங்க அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அவங்க தாக்குதல் பண்ண வீடியோலாம் காட்டுறதை வச்சே தெரியுது, அவங்க ஈரானை சேர்ந்த அவங்களுடைய சப்போர்ட்ல வந்த ஒரு குழுவாக இருக்காங்க. ஆனா இவங்களை வந்து பார்த்தா அந்த பஹ்ரைன்லயே என்ன பண்ணியிருந்தாங்கன்னா ஏற்கனவே தீவிரவாத குரூப்னு சொல்லியிருந்தாங்க. அது இல்லாம அமெரிக்காவும் அவங்களுக்கு தீவிரவாதிகளுடைய பட்டியலில் தான் வச்சிருக்காங்க. ஒரு பயங்கரவாத அமைப்புங்கிற மாதிரி தான் அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. அந்த அமைப்பு தான் வந்து என்ன பண்ணிருக்காங்க, தாக்குதல் பண்ணிருக்காங்க. இதுல வந்து பஹ்ரைன் என்ன சொல்றாங்கன்னா, இவங்க பண்ணிருக்காங்க சரி, ஆனா எங்களுடைய எல்லையில இருந்து இவங்க பண்ணல அப்படிங்கிற மாதிரி பஹ்ரைன் சொல்றாங்க. ஆனா அவங்க வெளியிட்ட வீடியோ எல்லாம் பார்க்கும்போது அவங்க பஹ்ரைனுடைய எல்லைக்குள்ள இருந்துதான் தாக்குதல் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தெரியுது. இன்னைக்கு அது ரொம்பவே வந்து பேசு பொருளாக மாறி இருக்குது, இப்படி ஒரு அடி வாங்கியிருக்கிறது. அதே நேரத்துல அது மட்டும் இல்லை, இன்னொரு தகவலும் பாத்தீங்கன்னா வெளியாகி கொண்டே இருக்குது. நேற்றைய தினமே பார்த்தோம்னா CNN news இருக்காங்கல்ல, அவங்க என்ன பண்ணிருக்காங்க, சிங்கத்துடைய குகைக்குள்ளேயே போயிருக்கிற மாதிரி என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஈரான்டே வந்து பர்மிஷன் வாங்கி ஈரானுடைய ஆயுதங்கள் அந்த ராக்கெட்ஸ் எல்லாம் இருக்குமே அந்த இடத்த போய் சுத்தி பாக்குறதுக்காக வந்து கேட்டிருக்காங்க. ஈரானும் வந்து வருக வருகன்னு சொல்லிட்டு வரவேற்று அவங்கள கூப்பிட்டு என்ன பண்ணிருக்காங்க, இது இது இந்தந்த மாதிரின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றா வந்து டிஸ்பிளே பண்ணி அவங்க காமிச்சிட்டு இருக்காங்க, அவங்க பேசிட்டு இருக்காங்க. CNN உடைய ரிப்போர்ட்டர் அங்க நின்றுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் வந்து ஈரானுடைய படை தளபதி IRGCயை சேர்ந்த ஒரு முக்கியமான நபர் வந்து அதையெல்லாம் எடுத்து சொல்லிட்டு இருக்கக்கூடிய காட்சி CNNலயே வந்திருக்குது. எவ்வளவு வந்து அது ஆபத்தான ஆயுதங்கள், எவ்வளவு தூரம் வந்து பயணிச்சு தாக்கும், அதுலயும் வந்து இஸ்ரேலை நாங்க தாக்கணுமே, அது எந்தெந்த ஆயுதங்கள்னு சொல்லி ஒவ்வொன்றா காமிச்சிட்டு இருக்காங்க. அதை நீங்க பார்க்கணும்னா கூட நம்ம கீழே வந்து ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல லிங்க் கொடுக்குறோம். நீங்க இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்க அதையும் போய் பாருங்க. அது மட்டும் இல்ல, இத்தனை நாளா இஸ்ரேல் என்ன சொல்லிட்டு இருந்துச்சுன்னா, ஈரான் தாக்குனதுல எங்களுக்கு எந்த அடியும் படல, லைட்டா அதெல்லாம் வந்து தூசு மாதிரி தான் நாங்களும் தட்டி விட்டோம் அப்படிங்கிற மாதிரி தான் ஏமாத்திட்டு இருந்தாங்க. ஆனா இஸ்ரேலுடைய ராணுவத்தை சேர்ந்த ரேடியோ அமைப்புல இருந்து என்ன தகவல் கொடுக்குறாங்கன்னா, இஸ்ரேல்ல இருக்கக்கூடிய ராணுவத்திற்கு கொடுக்குறாங்க, நம்மளை வந்து ஈரான் அட்டாக் பண்ணாங்கல்ல, அந்த அட்டாக்ல 75% நம்மளை வந்து ஹிட் பண்ணிருக்கு, 25% மட்டும்தான் நம்ம தடுத்திருக்கோம் நாம அப்படிங்கிறது இங்க இஸ்ரேலும் தடுத்துச்சு, அமெரிக்கா, பிரிட்டன், இன்னும் அவங்க கூட யாரெல்லாம் இருந்தாங்களோ அத்தனை பேரும் சேர்ந்து ஈரான் ஏவியதுல 25% மட்டும்தான் தடுத்தாங்களாமா, 75% இஸ்ரேலுக்குள்ள பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்குது அப்படிங்கக்கூடிய தகவலை இஸ்ரேலுடைய ராணுவத்திற்கு இஸ்ரேலுடைய ஊடகத்தின் மூலமாகவே அவர்களுக்கு தகவல் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த தகவல் அடிப்படையில தான் இப்ப வெளியே விஷயம் வந்திருக்கு. இதை வந்து தொடர்ந்து ஈரான் சொல்றாங்க, எப்படி உங்களுக்கு தாக்குதலே வந்து படாம இருக்கும், நாங்க பாருங்க வீடியோ காட்டுறோம்னு சொல்லிட்டு அவங்களும் அவ்வப்போது வந்து இஸ்ரேல்ல இருந்து மக்கள் எடுத்து வெளியிட்ட வீடியோ அவங்க போட்டதை எல்லாமே போட்டாங்க, காமிச்சாங்க. இருந்தாலும் இஸ்ரேல் மறைத்து கொண்டே இருந்துச்சு. இப்ப அந்த விஷயமும் உறுதியா இருக்கு. எல்லாவற்றுக்கும் மேல ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னு பார்த்தா, இப்ப ரஷ்யா உக்ரைன் போருங்கிறது 2 வருஷமா போயிட்டு இருக்குன்னு நமக்கு தெரியும். ரஷ்யா எத்தனையோ தாக்குதலை உக்ரைனுக்கு மேல செஞ்சுட்டாங்க. ஆனா ரஷ்யா இதுவரையும் தாக்குன எதுவுமே வந்து பார்த்தா ஈரான் அன்னைக்கு தாக்குனாங்கல்ல அந்த ஏவுகணை இல்லையாமா. அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த ஏவுகணைகளை இதுவரையும் ரஷ்யாவே உக்ரைன் மேல பயன்படுத்தல. அப்படிப்பட்ட ஏவுகணைகளை தான் ஈரான் வந்து இஸ்ரேல் மேல பயன்படுத்தியிருக்காங்க. அப்ப 2 வருஷம் பெரிய போரா போயிட்டு இருக்க ரஷ்யாவே அதை உக்ரைன் மேல பயன்படுத்த முடியாத, பயன்படுத்தாத ஒரு சக்தி வாய்ந்த ஏவுகணையை ஈரான் வந்து இஸ்ரேல் மேல பயன்படுத்திருக்காங்கன்னா எப்படி வந்து அழிவில்லாம இருக்கும்? பெரும் அழிவை வந்து அங்க சந்திச்சிருக்காங்க. சொல்ல முடியாத அளவுக்கு வந்து உள்ளக்குள்ள குமரிட்டு இருக்காங்கிறத உண்மை. திருப்பி போய் அடிக்கிறக்கே இப்ப உங்களுக்கு பயம்தான். ஏன்னா நாங்க தாக்கிடுவோம், நாங்களும் பதிலுக்கு என்ன வேணா செய்வோம்னு சொன்னாலும் இவங்க செய்ய மாட்டாங்க. ஏன்னா அந்த 75% வந்து உள்ள விழுந்திருக்கே, அது எவ்வளவு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்குன்னு அவங்களுக்கு தெரியும். இனி மறுபடியும் போய் நாம் அடிச்சா அவங்க சொன்னாங்க நாங்க திரும்பவும் அடிப்போம்னு சொல்லியிருக்காங்க, அப்புறம் நம்மளால வந்து மீண்டு வர முடியாது அப்படிங்கிறனாலதான் அந்த கோவத்தெல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, போய் அப்படியே ரஃபால காமிச்சிட்டு இருக்காங்க. இன்னைக்கு கூட 4 குழந்தைகள் கொண்டிருக்காங்க. இவங்களால சுத்தமா வீரத்தை வந்து நேருக்கு நேரா காட்டவே முடியாது. வெறும் பொதுமக்களை கொண்டுதான் வந்து இவங்களுடைய ஆதங்கத்தை தீர்த்துக்கிறாங்க. அங்க மக்கள் தான் இப்ப படாத பாடு பட்டுட்டு இருக்காங்கன்னு சொல்லணும். இந்த தகவல்லாம் இப்பதான் வந்துட்டு இருக்கு. ஒவ்வொரு நாளா பார்த்தா இந்த 2-3 நாட்கள்ல மட்டுமே இத்தனை தகவல் வந்திருக்குது. ஒண்ணு வந்து தாக்குதலானது வெற்றிகரமா முடிஞ்சிருக்குது அப்படிங்கிறது இஸ்ரேலுடைய ஊடகத்திலிருந்தே வந்திருக்கு. இரண்டாவது ரஷ்யாவே செய்ய முடியாத தாக்குதலை பண்ணியிருக்குன்னு வந்திருக்கு. இன்னைக்கு மூணாவதா வந்து பார்க்கும்போது மொசாட் சென்டர் மேலேயே அடிபட்டிருக்குன்னு வந்திருக்கு. இதெல்லாம் இல்லாம ரொம்ப முக்கியமாக ஈரான் ஒரு விஷயத்தை வந்து அறிவிச்சிருக்காங்க. என்ன சொல்றாங்கன்னா, ஃபர்ஸ்ட் இஸ்ரேல் எங்களை அடிச்சிச்சு, நாங்க பதிலுக்கு அவங்கள அடிச்சிட்டோம், அதோட நாங்க விட்டுட்டோம். சரி, இதுல நடுவுல யார் வந்தா? அமெரிக்கா வந்துட்டு எங்களுக்கும் அதுக்கும் சம்மந்தமே இல்லைன்னாங்க. நாங்க வந்து உங்களை அடிக்கல, நீங்க எங்களை வந்து அடிக்காதீங்கன்னாங்க. நீங்க அவங்கள போய் அடிச்சாலும் நாங்க ஏன்னு கேட்க மாட்டோம்னாங்க. இத்தனையும் பேசி போட்டு நீங்க என்ன பண்ணீங்க, நாங்க வந்து தாக்குதல் செய்யும்போது தடுத்ததே நீங்க தானேன்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பட்டியலே கொடுக்குறாங்க. யூஎஸ், யூகே, பிரான்ஸ் இவங்களெல்லாம் சொல்லி நீங்க தடுத்துட்டீங்க. ஆனா ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, நாங்க அவங்க மேல ஒரு தாக்குதல் செய்யணும்னு இருந்தோமே, அந்த தாக்குதல் செய்ய இருந்த ஒரு பிளான் போட்டிருப்போமே, அந்த பிளான்ல 20% எவ்வளோ, வெறும் 20% தான் அவங்க மேல அன்னைக்கு நாங்க ஏவுகணை அனுப்பியிருந்தோம். அந்த ஏவுகணையில நீங்க என்ன செஞ்சிருக்கீங்கன்னா, அதுல நீங்க எவ்வளவு அடிச்சிருக்கீங்கன்னு பார்க்கும்போது 20% தான் அடிச்சிருக்கீங்க. நாங்க பிளான் பண்ணதுல இருந்து 5ல 1 பங்கு தான் நாங்க இஸ்ரேல் மேல தாக்குதலே செஞ்சிருந்தோம். அதுல கூட உங்களால 5ல 1 பங்கு தான் வந்து தடுக்க முடிஞ்சுன்னா, நாங்க பிளான் பண்ணபடி இஸ்ரேல் அடிச்சிருந்தோம், அவ்வளவுதான், நீங்களா தடுத்திருக்கவே முடியாது, இஸ்ரேல் இந்நேரம் காலின்னு சொல்லிட்டு ஈரான் இன்னைக்கு அதிரடியாக வந்து ஒரு அறிவிப்பு கொடுத்திருக்காங்க. அதை சொல்லிட்டு அவங்க சொல்றாங்க, நீங்க சொன்னது ஒண்ணு செஞ்சது ஒண்ணு, அமெரிக்கா காப்பாத்த மாட்டோம்னு சொல்லிட்டு நீங்க வந்து காப்பாத்துறீங்க, இப்படி எல்லாம் செய்யறது நல்லது இல்ல, அதுக்கப்புறம் இஸ்ரேலுக்கு தான் வந்து பிரச்சனையாயிரும் பாத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ஈரான் வந்து இப்ப மிரட்டி இருக்காங்க. இப்படி ஈரான் வந்து இப்போது அமெரிக்காவை மிரட்டியிருக்கா. இதே சமயத்துல ஹமாஸ் ஒரு மிரட்டலை விட்டுருக்காங்க. இந்த வீடியோவே பாத்தீங்கன்னா அதிகமா மிரட்டலா தான் இருந்திருக்கும். ஹமாஸ் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தா, தொடர்ந்து இஸ்ரேல் பண்ணக்கூடிய அட்டகாசத்தெல்லாம் தாங்க முடியல, பொறுக்க முடியல, பொதுமக்களை போட்டு கொன்னு குவிச்சிட்டு இருக்கீங்க, இப்படியே நீங்க பண்ணிட்டு இருந்தீங்கன்னா நாங்க என்ன பண்ண போறோம்னா, இதுவரையும் வந்து நாட்டை விட்டு இன்னொரு நாட்டுக்கு போய் நாங்க அங்கிருந்து தாக்குதல் பண்ணல, ஆனா இது இப்படியே தொடர்ந்தா நாங்க ஜோர்டானுக்குள்ள இறங்குவோம், ஜோர்டான்ல இறங்கி என்ன பண்ணுவோம், அங்கிருந்து இன்னொரு குழு வந்து தாக்குதல் பண்ணும். அப்ப காசாவில இருந்து ஒரு தாக்குதல் வரும், ஜோர்டானுக்குள்ள இருந்து ஒரு தாக்குதல் வருங்கிற மாதிரி ஜோர்டானுக்குள்ளேயும் பூந்து அங்கிருந்து வந்து நாங்க தாக்குதல் நடத்துவோம்னு சொல்லிட்டாங்க. இப்ப ஜோர்டான்ல என்ன இருக்குது, ஜோர்டான் வந்து இஸ்ரேலுக்கு சப்போர்ட்டா இருக்காங்கன்னு தெரியுது. பத்தாவதுக்கு வந்து ஜோர்டான்ல யார் இருக்காங்கன்னு பார்க்கும்போது அமெரிக்கா பேஸ், இஸ்ரேல் பேஸ் எல்லாமே இருக்குது. இவங்க எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அங்க போய் இருந்துட்டு தான் ஈரானையே தாக்குனாங்க. இப்படி பண்ணிட்டு இருக்காங்களா, அதனால நாங்க அங்க போவோம்னு சொல்லிட்டு ஹமாஸ் சொல்றாங்க. சொன்ன உடனே ஜோர்டான் தரப்புல இருந்து என்ன வருதுன்னா, இது ஒன்றும் ஹோட்டல் கிடையாது, யார் வேணா வந்து தங்கி போறதுக்குன்னு சொல்லிட்டு ஜோர்டான்ல இருந்து வந்து ஒரு அறிவிப்பு கொடுத்திருக்காங்க. இப்ப பார்க்கும்போது மாத்தி மாத்தி ஆளுக்கு ஒரு அறிவிப்பா போயிட்டு இருக்குது. இஸ்ரேல் வந்து நம்ம காலையிலேயே சொன்னோம், லெபனான்ட்ட என்ன சொன்னாங்க, நாங்க இப்படியே பொறுத்து போக மாட்டோம், நீங்க எங்களுடைய ராணுவ தளத்தையே தாக்கிட்டு இருந்தா நாங்க உங்களை என்ன பண்ணிடுவோம் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிரட்டல் விட்டுருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா ஈரான் வந்து அமெரிக்காவுக்கு மிரட்டல் விட்டுருக்கு, ஹமாஸ் வந்து பார்த்தா இஸ்ரேலுக்கு மிரட்டல் விட்டுருக்கு. மாத்தி மாத்தி எல்லா பக்கமும் மிரட்டலாகவே போய் கொண்டிருக்கு. அடுத்து ரொம்ப முக்கியமான விஷயம் வந்து பார்த்தா ஐசிசியை வந்து என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, இஸ்ரேல் மிரட்டிட்டே இருந்தாங்க. இன்னொரு பக்கம் அமெரிக்கா மிரட்டிட்டே இருந்தாங்க. ஏன்னா ஐசிசியில தான் வந்து என்னது இன்டர்நேஷனல் கிரிமினல் கோர்ட்ல இருந்து பிடி வாரண்ட் வரப்போகுது நெத்தன்யாகுவுக்கு, அவங்களை சேர்ந்தவங்களுக்குலாம் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து வந்து பார்த்தா ஒரு 10 நாளாவே அது சம்பந்தமான செய்திகள் தான் வந்து கொண்டிருக்குது. சீக்கிரமே வரப்போகுது, நாட்கள் தள்ளி போயிட்டு இருந்தாலும் சரி இன்னும் ஓரிரு நாட்கள்ல வந்துரும்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுது. அப்படிக்குதான் அவங்க அரசு வாரண்ட் கொடுத்துருவாங்களான்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்கன்னா, ஒரு பக்கம் இஸ்ரேல் சொல்லிட்டே இருந்துச்சு, நீங்க மட்டும் எங்களுக்கு நீங்க கொடுத்தீங்கன்னா நீங்க யூத மதத்துக்கே வந்து துரோகம் செய்த மாதிரி ஆயிருவீங்கன்னு சொல்லிட்டு, யூதர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே நாடு அந்த நாடுதான், அதுக்காக தான் நாங்களாம் இப்படி செய்யறோம், நீங்க யூதர்களை பகைத்துக் கொள்ளாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு பயப்படுத்தி இருந்தாங்க. இன்னொரு பக்கம் அமெரிக்கா வந்து நீங்க இப்ப எல்லாம் கொடுக்க கூடாது, வேணா அதுக்கப்புறம் எப்பெல்லாம் வந்து எலெக்ஷன் வந்ததுக்கு அப்புறம் நெத்தன்யாகு ஆட்சியில இல்லையோ அப்ப நீங்க என்ன வேணா கேஸ் போட்டுக்கோங்க, நாங்க கேட்க மாட்டோம், இப்ப ஆட்சியில இருக்கவங்க வேணா நீங்க போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அமெரிக்கா சொல்லிச்சு. அதுக்கப்புறம் சொல்லி பார்த்துட்டு என்ன பண்ணாங்க, நாங்க பொருளாதார தடையை போடுறவங்க மேல நீங்க என்ன பண்ணக்கூடாது, எந்த ஒரு தீர்ப்பும் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு மிரட்டி பார்த்தாங்க. இந்த மாதிரி மாத்தி மாத்தி என்னென்னமோ பண்ணிட்டு இருந்தாங்க. ஒரு பக்கம் இஸ்ரேல், இன்னொரு பக்கம் அமெரிக்கா, பிரிட்டானியா, எல்லாருமே அவங்களுடைய தரப்புல இருந்து பண்ணி முடிச்சிட்டு இருக்கும்போது இப்ப ஐசிசி பகிரங்கமாக மிரட்டி இருக்காங்க. எது வந்து எச்சரிக்கைன்னு சொல்லக்கூடாது, மிரட்டி இருக்காங்கன்னு தான் சொல்லணும். இவர்கள் வந்து ஐசிசி மாதிரி இருக்கவங்க, ஐசிஜே மாதிரி இருக்கவங்க எல்லாம் வந்து யூதர்களுடைய கண்ட்ரோல்ல தான் இருந்துட்டு இருக்காங்க. அதனாலதான் வந்து எந்த ஒரு தீர்ப்பும் வந்து முழுமையாக வர்றதே இல்லை. இன்னைக்கு அவங்க சொல்லியிருக்காங்க, இஸ்ரேல் எங்களுடைய விஷயத்துல நீங்க தலையிடக்கூடாது, நீங்க என்ன பண்ணணும், உங்க வேலையை மட்டும் பாருங்க, எங்களுக்கு தெரியும் என்ன பண்ணணும்னு சொல்லி, நீங்க எங்களை வந்து இது பண்ணிட்டு இருந்தா விளைவுகள் கடுமையாக இருக்கும்னு சொல்லிட்டு மிரட்டி இருக்காங்க. இது ரொம்பவே வரவேற்கத்தக்க விஷயம் தான். இப்படிலாம் பகிரங்கமாக இவங்களை மிரட்ட மாட்டாங்க. ஏதோ வந்து இவங்களை திட்ட போய் ஒரு ரோசமா வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, எங்களுக்கு தெரியும், நாங்க பாத்துக்கிறோம், நீங்க எதுவும் வந்து சொல்லக்கூடாது, மிரட்டக்கூடாது, நீங்க எப்படி எங்களை மிரட்டலாம்னு சொல்லிட்டு அவங்களும் பதிலுக்கு ஐசிசில இருந்து இஸ்ரேலுக்கு இன்னைக்கு ஒரு வார்னிங் வந்திருக்கு. இந்த அளவுக்கு வந்து மிரட்டலாம் செய்யறாங்க அப்படிங்கும்போது கண்டிப்பா வந்து தீர்ப்பும் வந்து ஓரளவுக்கு இஸ்ரேலுக்கு எதிராக தான் வரும் அப்படிங்கிறதை வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஆனா என்ன ஒரு விஷயம்னா, தீர்ப்பு வந்தாலும் அது நடைமுறைப்படுத்தப்படாது. இதுக்கு முன்னாடி வந்து புட்டின் மேலையும் தான் கொடுத்திருக்காங்க இவங்க ரஷ்யாவுடைய அதிபருக்கு. நெத்தன்யாவுக்கு இப்ப என்ன நடக்குதோ அதை வந்து அன்னைக்கே வந்து புட்டின் அவர்களுக்கு நடந்துச்சு. அவரை வந்து அரெஸ்ட் பண்ண சொல்லி வந்து கடைசியா வந்து தீர்ப்பும் கொடுத்துட்டாங்க. அப்ப கொடுத்தப்ப கூட அமெரிக்கால ரொம்ப பாராட்டினாங்க, உங்களை மாதிரி நீதியை நிலைநாட்டக்கூடியவர்கள் யாருமே இல்லைன்னா சொல்லி ஐசிசியை பாராட்டி தள்ளிய அமெரிக்கா இப்ப இஸ்ரேலுக்கு மட்டும் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்கு. ஆனா அப்படிதான் வந்து புட்டினுக்கு கொடுத்த போதும் இதுவரையும் அவர் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காரு, உக்ரைன்லயும் சரி ரஷ்யாலையும் சரி போர் நடந்து கொண்டுதான் இருக்கு. அவங்கள யாருமே வந்து அரெஸ்ட் பண்ணவே இல்லை, அவங்க பாட்டு சுதந்திரமா தான் இருக்காங்க. அதே மாதிரிதான் நெத்தனியாகவும் இருக்க போறாரு. ஆனா அது எப்படின்னா கேவலம் மாதிரி, ஒரு அசிங்க மாதிரி, அதாவது எல்லாருக்குமே இவங்க குற்றவாளி அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்ச மாதிரி, அதனால இவங்க வந்து நாங்க தப்பே செய்யல, நாங்க புண்ணிய காரியம் தான் செஞ்சுட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஏமாத்திட்டு இருக்கிறனால இனப்படுகொலைக்கும் எங்களுக்கும் சம்பந்தமே இல்லை, நாங்க ரூல்ஸ் ஒரு இடத்துல கூட மீறலைன்னு தான் இஸ்ரேல் சொல்லிட்டு இருக்கு. அவங்களுக்கு எதிராக தீர்ப்பு வரும்போது என்ன ஆயிரும்னா இவங்க சொன்னதெல்லாம் பொய் அப்படிங்கிறதே வந்து சட்டப்பூர்வமாக நிரூபித்த மாதிரி ஆயிருங்கிறதுக்காகத்தான் இஸ்ரேல் பயந்துட்டு இருக்கோ தவிர அரெஸ்ட் பண்ணிடுவாங்கிற பயம்லாம் கிடையாது. இன்னைக்கு வந்து ஐசிசி தைரியமா மிரட்டி இருக்காங்க. அமெரிக்கா என்ன சொன்னாலும் சரி, நீங்க என்ன சொன்னாலும் சரி, நாங்க செய்யறதை நாங்க செய்வோம் இருக்காங்க. ரொம்பவே வரவேற்கத்தக்க விஷயம் தான். ஐசிஜேல தான் நம்ம எதிர்பார்த்த தீர்ப்பு கிடைக்கல, அட்லீஸ்ட் ஐசிசிலேயாவது எதிர்பார்த்த தீர்ப்பு கிடைச்சா நம்ம ரொம்ப சந்தோஷப்படலாம். இப்படி பார்த்தா மாத்தி மாத்தி இன்னைக்கு எல்லாருமே ஒரு பக்கமா ஒருத்தவங்களை மாத்தி ஒருத்தவங்க எச்சரிக்கையை கொடுத்துட்டே இருக்கிறாங்க.